இன்றைக்கி கிளாஸில் சிம்பிளாக ஒரு பெயிண்டிங் பண்ணலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பெயிண்டிங்கை பற்றி எதுவுமே தெரியாதவங்க கூட அழகாக பண்ணிடலாம். வாங்க இப்போ அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமோ அந்த கலரில் ஒரு 3 கலர் 4 கலர் எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் எடுத்துக்கிறேன், அப்புறம் ஒயிட் கலர் எடுத்துக்கிறேன், அப்புறம் க்ரீன் கலரில் எடுத்துக்கிறேன், அப்புறம் பிங்க் கலர் எடுத்துக்கிறேன். அப்புறமா உங்கள்கிட்ட இந்த மாதிரி எதனா ஒரு ஸ்பாஞ்ச் இருந்தால் ஓகே, இந்த மாதிரி கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக நமக்கு இந்த ஸ்பாஞ்ச்லாம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுப்போமே, அந்த மாதிரி ஸ்பாஞ்சை கொஞ்சமாக கட் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை லைட்டாக தண்ணியில் நல்லா டிப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு துணியால் துடைச்சிக்கோங்க. அப்புறமா இதை நல்லா பெயிண்டில் எல்லா கலருமே நல்லா படுற மாதிரி டிப் பண்ணிவிட்டு இந்த கிளாஸில் அப்படியே ஊற்றி ஊற்றி எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள் கலர் எப்படி மெர்ஜ் ஆகி வருதுன்ட்டு. இந்த மாதிரி ஃபுல்லாக கிளாஸ் ஃபுல்லாக பண்ணிடலாம். ஃபுல்லாக பண்ணிவிட்டு இதை அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. அப்புறமா மறுபடியும் ஒரு 3 கலர் எடுத்துக்கலாம். அதே கலர் இல்லாமல் வேறு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஆரஞ்சு எடுத்துக்கிறேன், அப்புறம் க்ரீன் கலர் எடுத்துக்கிறேன், அப்புறம் பிங்க், ஆல்ரெடி யூஸ் பண்ண பிங்கே தான் மறுபடியும் எடுத்திருக்கேன். இதுவும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணமோ அதே ப்ரொசீஜர் தான். தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு அப்புறம் பெயிண்ட் எல்லா இதுலேயும் படுற மாதிரி டிப் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாகவே தொட்டு தொட்டு எடுத்துட வேண்டியதுதான். இதை வந்துட்டு நம்ம மேலே இந்த கலர் கொடுக்கும்போது கீழே உள்ள கலர் நமக்கு தெரியாமல் ஃபுல்லாக ஆகிடும். ஃபுல்லாக நமக்கு இந்த கலர் தான் மெஜாரிட்டி தெரியும். ஆனால் நம்ம கீழே கொடுத்துருக்க கலர் வந்துட்டு கிளாஸ் உள்வழியாக பார்க்கும்போது வேறு கலராக இருக்கும், வெளியே பார்க்கும்போது வேறு கலராக இருக்கும். உங்களுக்கு இந்த செகண்ட் கோட்டிங் கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு கோட்டிங்கை நீங்கள் நல்லா போல்டாக கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உள்ளே ஒரு கலராகவும் வெளியே ஒரு கலராகவும் தெரியுதா? இதை அப்படியே ட்ரை ஆக வச்சிடலாம். அப்புறமா ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறமா ஒயிட் கலர் பெயிண்ட் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக ஃப்ளவர் மாதிரி டிசைன் பண்ணலாம். சிம்பிளான டிசைன் தான். சும்மா ப்ரெஷ்ஷில் லைட்டாக டிப் பண்ணிவிட்டு வாட்டரில் ஃபஸ்ட்டு டிப் பண்ணிவிட்டு அதை துணியில் துடைச்சிட்டு அப்புறமா பெயிண்டில் டிப் பண்ணிட்டு இந்த மாதிரி சைடில் ஒரு கோடு, இந்த சைடில் ஒரு கோடு, நடுவில் ஒரு கோடு, இந்த மாதிரி டக்கு டக்குன்னு இழுத்து விட்டுருங்க, வந்துடும் ஈஸியாக. இது மாதிரி எல்லா ஃப்ளவரும் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு லைனாக மேலே வர போட்டுடலாம். இப்போது ஒரு நல்ல மெல்லிசான ப்ரெஷ் எடுத்துகிட்டு க்ரீன் கலரில் டிப் பண்ணிவிட்டு ஒரு காம்பு மாதிரியும் லீஃப் மாதிரியும் லைட்டாக இந்த மாதிரி ட்ரா பண்ணிடலாம்.
இப்போது கீழெல்லாம் புல் முளைச்சி நிற்கிற மாதிரி லைனாக அந்த மாதிரி அந்த க்ரீன்லேயே ரேண்டமாக குட்டியாக பெருசான்ட்டு நிறைய புல்லெல்லாம் வரைஞ்சிக்கலாம். கிளாஸ் ஃபுல்லாக சுற்றி புல் இருக்கிற மாதிரி கீழே மட்டும் வரைஞ்சிக்கலாம். அப்புறமா ஒரு இயர்பட்ஸ் எடுத்துகிட்டு என்ன கலர் வேணுமோ அதில் லைட்டாக டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அங்கங்கே டாட் டாட்டாக வச்சு விட்ருங்க. ரேண்டமாக கீழே மேலேன்னு வச்சிடலாம். அந்த புல்லில் வந்துட்டு சின்ன சின்னதாக பூ இருக்கிற மாதிரி நான் வந்துட்டு எல்லோ கலரில் வைக்கிறேன். அப்படியே கம்ப்ளீட் பண்ணாலும் ஓகே தான். அப்படி இல்லை இன்னும் உங்களுக்கு ப்ளெயினாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரெயின் ட்ராப்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். ப்ளூ கலர் பெயிண்ட் எடுத்துகிட்டு சும்மா அங்கங்கே ரேண்டமாக எங்கெங்கே தோணுதோ அங்கங்கே லைட் லைட்டாக குட்டி குட்டியாக கோடு மாதிரி ரெயின் ட்ராப்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம பெயிண்டிங் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு பண்ணியிருக்கோம். யாருமே தெரியாதவங்க கூட சட்டுன்னு பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாகவே வந்திருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்கலாம்.